வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார்.
விஜயினுடைய கரூர் மக்கள் சந்திப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சோக அலையை தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதுமே ஏற்படுத்தியிருக்கு. முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துருக்கிறாங்க. நீங்க உங்களுடைய பேட்டிகளை தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை பத்தி பேசிட்டே இருந்தீங்க. விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டமா இருக்கு, அதை நெறிப்படுத்த வேண்டியது விஜயினுடைய கடமை அப்படின்றது நிறைய நேரங்கள்ல உங்களுடைய பேட்டிகளை சொல்லியிருக்கீங்க. இந்த நிகழ்வு பார்த்த பிறகு உங்களுக்கு என்ன தோணுது?
இது வந்து மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு நிகழ்வு தான். இது வந்து வெறும் வார்த்தைகள்ல வந்து நம்ம வந்து கடந்து போக முடியாது. இது திரு விஜய் சார் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு, ஒரு பெரிய ஒரு பாதிப்பு. உள்ளபடியே அவரும் வந்து இதுக்காக வந்து வருந்தி இருப்பார் அப்படின்னு தான் நம்ம வந்து நம்புறோம். ஏன்னா அவரும் ஒரு ஒரு நல்ல ஒரு மனிதர், ஒரு நல்ல ஹியூமானிட்டி தான். நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் அவர் பார்த்ததுனால நம்ம வந்து சொல்றோம். இது வந்து குற்றம் சொல்றதுன்ற தாண்டி நம்ம என்ன அந்த களத்துல நம்ம செஞ்சோம், அதோட எதிர்வினை தான் வந்து இதை வந்து நம்ம வந்து பார்க்கணும். அப்படிதான் நம்ம வந்து பார்க்கணும். தொடர்ச்சியா வந்து மக்கள் சந்திப்பு நடத்தின எல்லா நாட்கள்லையும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இங்க ஏதோ தப்பு இருக்கு, இந்த வந்து திட்டமிடல்ல வந்து பிரச்சனை இருக்கு, மக்களை வந்து அதிக நேரம் காக்க வைக்கிறீங்க, க்ரௌடை வந்து அதிகமாக சேர்க்குறீங்கன்னு நம்ம சொல்லும் போதெல்லாம் நம்ம ஏதோ காழ்ப்புணர்ச்சியில பேசுறோம்னு நினைச்சாங்க. பட் அந்த மாதிரி ஒரு துரதிர்ஷ்டம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம ஒரு எச்சரிக்கை வந்து நம்ம பண்ணோம். பட் அது இன்னைக்கு களத்துல நடக்குதுன்னும் போதெல்லாம் என்னால் வந்து அதுல இருந்து மீண்டு வெளியில வரவே முடியல. ஆனா இதுக்கு வந்து இது எந்த கட்சிகளா இருக்கட்டும், அது வந்து தாவேக்கான்னு நான் வந்து சுருக்க விரும்பல. யாரா இருந்தாலும் களத்துல வந்து மக்களுக்கான அந்த தொண்டு சேவை நீங்க பண்ண வேணா சரியான திட்டமிடல் இருக்கணும். அப்படி திட்டமிடல் இல்லைன்னு சொல்லிட்டு உளவுத்துறைக்கு ஒரு தகவல் வந்ததுன்னா உளவுத்துறை கண்டிப்பா இதை தடுத்து நிறுத்தணும்.
இது யாருடைய ஃபெயிலியர்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கும் ஃபெயிலியர்ன்னு நம்ம வந்து சொல்ல முடியாம இது வந்து திட்டமிடல் வந்து சொதப்பனது எங்கன்னு ஆரம்பிச்சிங்கன்னா, நேத்திக்கு காலம்பரை பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல வந்து திரு விஜய் அவர்கள் வந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்கு பேசணும்னு சொல்லிட்டு ஷெட்யூல் அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. நானும் ஒரு முன்னணி தொலைக்காட்சி விவாதத்தில் வந்து பங்கேற்றேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் எட்டு மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புறாரு. எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் வந்து சென்னை விமானத்துல கிளம்பும்போதே நான் வந்து திருப்பி சொல்கிறேன், இவங்க வந்து இவ்வளோ டிலே பண்ணியிருக்காங்க, இதுக்கு எந்த விதமான ஒரு விளக்கமோ இல்லை வந்து ஒரு இன்டிமேஷனோ சொன்னாங்களான்னு தெரியல. ஏன்னா மக்கள் வந்து அங்கே காத்துட்டு இருக்காங்க. ஸோ இது இது ஒரு ப்ராப்பராக ஒரு கோர்வையாக நீங்கள் வந்து பார்க்கணும். இது ஒரு ப்ராசஸ், ஒரு வேலை செய்றீங்கன்னா அது ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது அங்கே களத்திலே உள்ளபடியே ஏதாவது தவறு நடந்தா நீங்கள் இன்னைக்கு அரசாங்கத்தை நோக்கியோ இல்லை யார் பொறுப்புன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கலாம். இப்போ என்ன ஆகுதுன்னா திருப்பி இங்கே யார் பொறுப்புன்னு வரும்போது இந்த நேரமின்மை வந்து இந்த நேரத்தை வந்து சரியாக திட்டமிடல் பண்ணுறதுனா திருப்பி நம்ம வந்து கேள்வி வரும்போது அங்கதான் வந்து நமக்கு வந்து சிக்கல் எழுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாமக்கல் கரூர் பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு மண்டலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரொம்ப வந்து வெப்பம் அதிகமான ஒரு பகுதி. அந்த இடத்துல வந்து நீங்க வந்து எட்டே முக்காவுக்கு பேச வேண்டிய இடத்துல நீங்க வந்து லேட் ஆகுது. திருப்பி அங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு பேச வேண்டிய இடத்துல வந்து இங்க ஏழே முக்காவுக்கு நீங்க போறீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களோட தொண்டர்களுக்கும் உங்களோட நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்தை வந்து நீங்க வந்து ஒழுங்குபடுத்திருக்கணும். இல்லை வந்து இல்லைன்னா அவர் வந்து இந்த கரூர் போறதே தவிர்த்து இருக்கலான்றது தான் என்னளவு நான் வந்து நினைக்கிறேன். அப்படி அப்படி ஒரு வேளை நடந்திருந்தா கூட இந்த மாதிரி சேதாரங்கள் வந்து உயிர் சேதாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொருள் சேதாரம் வந்து திருப்பி வந்து நம்மளால எப்படி வேணாலும் ஈடு ஈடு செய்ய முடியும். பட் உயிர் சேதாரம்ன்றது மிகப்பெரிய ஒரு இழப்பு. நிவாரணங்கள் நம்ம என்னதான் கொடுத்தாலும் அந்த குடும்பத்துல இருந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு இழப்பு தான்.
இப்போ நேற்றைய காட்சிகளை நம்ம பார்க்கும்போது பார்த்த எல்லோருக்குமே வந்து மனது வலிச்சிருக்கும். விஜய் தூங்குனாரா என்னன்றது நமக்கு தெரியல. பட் அந்த காட்சிகளை பார்க்கும்பொழுது நமக்கு தூக்கமே வரல அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பாக இதை பற்றி பேசக்கூடியவர்கள் அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறை வந்து இதில் வந்து ஒரு ஃபெயிலியர் பண்ணிட்டாங்க. காவல்துறை வந்து சரியான ஒரு அனுமதி அவங்களுக்கு கொடுத்துருக்கணும், சரியான இடத்துல வந்து அவங்க இந்த மக்கள் சந்திப்பு நடத்துறதுக்கான அனுமதியை கொடுத்துருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ன்றாங்களே, இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்ம அந்த மாதிரி நம்ம சொல்றதுக்கு ஒரு சில காரணங்கள் இருந்தாலும் அடிப்படையில நம்ம என்னவா இருக்கோம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நானே பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியா இதை குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க திட்டமிடல் வந்து எங்கேயுமே வந்து சரியா வந்து பண்ணவே இல்லை. இவங்க என்ன பண்றாங்கன்னா மக்கள் சேரட்டும் சேரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. இப்போ நீங்க வந்து இப்போ காவல்துறை நீங்களே போய் ஒரு அனுமதி கேட்குறீங்க, எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் அமைப்பா இருந்தா எங்களுக்கும் அதே வந்து கட்டுப்பாடுகள் தான், எல்லாருக்கும் அதே கட்டுப்பாடு. அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அங்கதான் வந்து உங்களுக்கு வந்து மைண்ட் லெவல்லே உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு. நான் வந்து எல்லாத்தையும் நான் மீறுவேன், காவல்துறை சொல்றதை நான் கேட்க மாட்டேன், மாவட்ட நிர்வாகம் சொல்றதை நான் கேட்க மாட்டேன், நான் கோர்ட்டுக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு போவாங்க. லாஸ்ட் வீக் கூட நான் வந்து சொல்லியிருந்தேன், கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்ல கூட இவங்களை வந்து சொல்றாங்க இது மாதிரி அவங்களோட வழக்கறிஞர் வந்து சொல்றாரு, நீதிபதி கிட்ட சொல்றாங்க, எங்களுக்கு வந்து நிறைய தடைகள் வந்து போடுறாங்க, வந்து கர்ப்பிணிகள் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, மாற்றுத்திறனாளிகள் வர சொல்றாங்க. அவங்க திருப்பி கேட்கிறார், ஜட்ஜி கேட்கிறார், ஏங்க மாற்றுத்திறனாளி வரக்கூடாது கர்ப்பிணிகள் வரக்கூடாதுன்னு சொல்றது நல்ல விஷயம் தானேங்க, ஏன் நீங்க வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு மைண்டே அப்படிதான் இருக்கு. நான் எல்லாரையும் வர வைக்கணும், குழந்தைகளை வர வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, நீங்களே எழுதி கொடுங்க, குழந்தை இவங்க தொண்டர்களுக்கு சொல்றாங்க, அவங்க கூட்டுக்கிட்டு வராங்க. அப்ப நீங்க சொல்லணும்ல, அந்த பொறுப்பாளர்கள் சொல்லணும்ல, ஏங்க குழந்தைய எடுத்துட்டு வந்தா இப்ப போலீஸ் சொல்றாங்க சார், போலீஸ் சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க, போலீஸ் எங்களை வந்து அடக்குமுறை பண்ணுது, ஆளும் கட்சி எங்களை ஏவி விடுதுன்னு சொல்றீங்க. காவல்
ஆனா விஜய் வந்து நிறைய அறிக்கைகள் இது தொடர்பாக விட்டாரு. ஒவ்வொரு மக்கள் சந்திப்பு கூட்டத்துக்கு முன்னாடியும் குழந்தைகளை, கர்ப்பிணி பெண்களை, வயதானவர்கள் வந்து இந்த கூட்டத்துக்கு, இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்துக்கு வர வேணாம், நீங்க வந்து யூடியூப்ல பாருங்க, நேரலை பண்றோம் அப்படின்லாம் சொல்லிட்டாங்களே.
சரிங்க சார், சொல்றாங்க இல்லைங்களா, காவல்துறை தடுக்கிறாங்க. நானே களத்துல வந்து பார்த்துருக்கேன், நிறைய பேர் வந்து சொல்றாங்க காவல்துறை வந்து தடுக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரசிகர்கள் வந்து தொண்டர்களாவே மாறவே இல்லை, இன்னும் ரசிகர்களா இருக்காங்க. காவல்துறை நேத்தி கூட ஒரு சில வீடியோக்கள்லாம் வந்தது, காவல்துறை வந்து தடுக்கிறாங்க, இவங்க கிட்ட சண்டைக்கு போறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, காவல்துறை வந்து ஒரு அளவுக்கு தான் சார் சொல்ல முடியும், வரவங்களை தடுக்க முடியாது, அது அவங்க வேலை கிடையாது. வந்தா வழக்கு தான் போட முடியும். இவங்க வந்து இந்த கூட்டத்தை வந்து நாங்க சொன்ன இடத்துக்கு இவங்க வரல, இல்ல அதிகமான கூட்டங்கள் சேர்த்திருக்காங்க, இல்ல வந்து இவங்க அந்த பேனர் வைக்கக்கூடாது, மற்ற சில கட்டுப்பாடுகள்லாம் வந்து அவங்க வந்து வழக்கு தொடர்ச்சியா வழக்குகள் போட்டுருக்காங்க. அதுல இருந்து நம்ம என்ன பாடம் கத்துக்கிட்டோம்னு தானே இருக்கு. இப்போ ஒண்ணும் இல்லை, அவர் வந்து பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேரவே இல்லை, பதினோரு மணில இருந்து கூட்டம் சேருது சார். யார் சார் அதை தடுத்திருக்கணும்?
காவல்துறை வந்து தடுக்க முடியுங்களா? நீங்க வந்து பொறுப்பாளர்லாம் சொல்லணும், ஏங்க இன்னும் அவர் வந்து நாமக்கல்லே இன்னும் பேசவே இல்லைங்க, ஏன் நீங்க வந்து கூடுறீங்கன்னு இவங்க வந்து சொல்ல முடியாதா? இல்ல தலைமையில பாக்குறாங்கல்ல, விஷுவல்ஸ் பாக்குறாங்களா, அவங்களாவது ஒரு இன்டிமேஷன் கொடுத்து ஏங்க அந்த கூட்டத்தை தயவு செஞ்சு நீங்க கலைஞ்சு போக சொல்லுங்க, தலைவர் வர்றதுக்கு ஏழு மணி ஆகும்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல சார். கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தண்ணி கூட இல்லை சார். இவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க, அந்த தண்ணி எல்லாம் ஒரு மணி நேரத்துல காலி ஆயிடுச்சு. ஒருத்தன் தண்ணி கூட குடிக்காம அவரை பார்க்கணுன்ற ஆர்வத்துல நின்று சார், ஒரு ஒரு வயசு குழந்தை ரெண்டு வயசு குழந்தைலாம் இறந்து, ஒன்றரை வயசு குழந்தைலாம் இறந்து போனது எவ்வளவு பெரிய வந்து நமக்கு அந்த அந்த வேதனைகளை வந்து இன்னைக்கு நம்ம யாரை வேணாலும் குறை சொல்லிட்டு ஈஸியா நம்ம வந்து கடந்து போகலாம்.
இந்த இழப்புகளை வந்து நம்ம என்ன காரணங்கள் சொல்லியும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இப்போ திருச்சி, அதுக்கு பிறகு உங்களுக்கு விஜய் வந்து திருவாரூர் நாகையில் பேசினாரு, திருச்சி அரியலூர் கம்பைண்டா பேசினாரு. இப்போ அங்கெல்லாம் எந்த சிக்கலும் வரல, நாமக்கல்ல கூட எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் கரூர்ல வரும்போது மட்டும் பிரச்சனை எப்படி இவ்வளோ பெரிதானது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ கரூர்ல வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் கூடினது அப்படின்றது ரொம்ப ஆர்கானிக்கா நடந்ததா? அங்கே வந்து தவெக தொண்டர்கள் மட்டும்தான் இருந்தாங்களா, இல்லை வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களும் உள்ள இருந்து அங்கே வந்து ஒரு கலாட்டா பண்ணதுனால தான் இந்த மாதிரியான உயிரிழப்புகளா அப்படின்ற கேள்வி வைக்கப்படுது.
இல்ல சார், இப்ப நமக்கு என்னன்னா அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு அவர் ப பண்றாரு பன்னெண்டு மணிக்கு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அந்த வெயில்ல பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி வெகுஜன மக்களோ பொதுமக்களோ மித்த பிற கட்சிகள்ல கூட வரலாம். அதை வந்து நம்ம வந்து மறுக்கவே முடியாது, ஏன்னா நமக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அப்படி வர
ஏன்னா விஜய் பேசிட்டு இருக்கும் போதே ஒருத்தர் வந்து செருப்பு எடுத்து எறிகிறாரு, அதையும் அந்த பாதுகாவலர்கள் தடுக்க முயற்சி பண்றாங்க.
ஆமா சார், அதுதான் இல்ல அதுதான் சொல்றேன், இல்ல அதுதான் அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க திட்டமிடல் பண்ணிருந்தீங்கன்னா அந்த அந்த கூட்டம் ஏழு மணிலே நிக்காது.
அந்த காட்சிகள் கூட இருக்கு. அது கரூர்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்க்க முடியுது.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பொதுமக்களோ மித்த பிற ஆட்களோ வந்து காலையில இருந்தே நிக்க மாட்டாங்க, பதினோரு மணிலே வந்து அங்க வந்து நிக்கிறாங்கன்னா அப்ப நீங்க தான் அந்த கூட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்திருக்கணும். இப்ப நம்ம காவல்துறையை வந்து பிளேம் பண்றோம், உளவுத்துறை வந்து ஃபெயிலியர்னு சொல்லலாம். உண்மையிலேயே உளவுத்துறை ஃபெயிலியர் தான், நம்ம அதை மறுக்கிறதுக்கே இல்லை. ஆனா அதை தாண்டி என்ன என்ன நம்பி வந்திருக்காங்க, என்னோட ரசிகர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த முதன்மையான பணி யாருக்கு இருக்குன்னா தலைவர் விஜய் அவர்கள் இருக்கு. அவர் இல்லைன்னா அடுத்த கட்ட அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு வந்து இருக்கு. அதை தான் நம்ம சொல்றோம், இதை கேடர் பார்ட்டியா மாறவே இல்லை, இன்னும் வந்து இவருக்கு ரசிகர்கள் மனப்பான்மையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றது காரணமே என்னன்னா உங்களுக்கு சரியான திட்டமிடல். சார், நமக்கே இந்த விஷுவலை பார்க்கும்போது இவ்வளவு பயமா இருக்கு, ஏன் இவங்களுக்கு கொஞ்சமாவது தெரியாதா? அவர் மெயின் ரோட்ல வரும்போதே அந்த பைபாஸ்ல வரும்போதே அந்த வாகனம் உள்ள நுழையவே இல்லை. ஒண்ணு பைபாஸ்ல நின்று இவர் வந்து பேசிட்டு போயிருக்கணும், காவல்துறை ஒன்றும் உள்ள வாங்கன்னு சொல்ல அவங்க வந்து வராதீங்க, நீங்க வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா திட்டமிட்ட இடத்துக்கு முன்னாடி முந்நூறு மீட்டர் இவர் வந்து முன்னாடி வந்து தான் பேசியிருக்காரு. இதெல்லாம் இவங்க வந்து தவிர்த்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி கூச்சலோ குழப்பமோ இந்த மாதிரி உயிரிழப்புகளோ வந்து நடந்திருக்க சாத்தியம் இல்லை. நம்ம கிட்ட வந்து ஓட்டையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து வெளியில குற்றம் சொல்லிட்டு ஈஸியான வந்து சரி ஓகே உங்களுக்கு இழப்பு நடந்துருச்சு, அதுக்கான ரெமிடி என்ன, நீங்க அந்த களத்துல இருந்திருக்கணும். களத்தை விட்டு நான் போறேன் அப்படின்றதெல்லாம் வந்து எந்த விதத்துலயும் நம்ம வந்து இப்போ விஜய் சாரை ஆதரிச்சு பேசுற நம்மளாலே பலர் பலர் வந்து கேட்கிற கேள்விக்கு எங்களால வந்து பதிலே சொல்ல முடியல. அந்த களத்துல இருந்திருக்கணும், மக்களோட மக்களா நீங்க இருந்திருக்கணும். நீங்க யாரை குறை சொன்னாங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு களத்துல இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் சரிங்க சார், நீங்க அதை களத்துக்கு வரல, அந்த பதட்டமான சூழல் எல்லாமே கரெக்ட் தான். ஒரு ட்வீட் போறது கூட முதல்வர் போட்டாரு, பாரத பிரதமர் போட்டிருக்காரு, எல்லாம் நாலு மணி நேரம் கழிச்சு தான் நான் வந்து அதை வந்து ரெஸ்பாண்ட் கூட பண்றோம்னு சொல்லி, இது எந்த மாதிரி அரசியல் இன்னைக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஓப்பனிங் இருந்தது, இன்னைக்கு அதையெல்லாம் யாருக்கு எடுத்துட்டாலும் இவங்களே தான், இவங்களோட செயல்பாடுகள், நிர்வாக திறமையின்மை தான் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம்.
விஜயனுடைய முப்பத்தி மூன்று வருட கால உழைப்பு, அவர் மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பு, இது எல்லாமே வந்து ஓரிரவுல வந்து சுக்குநூறாக உடையுது. குறிப்பா வந்து இந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துது. இருக்கக்கூடிய தேசிய தலைவர்கள் அத்தனை பேரும் வந்து இதுக்கு ரியாக்ட் பண்றாங்க. அப்ப விஜயை பொறுத்தவரையில களத்துல இருந்திருக்கணும், களத்துல இருந்திருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து அட்லீஸ்ட் திருச்சியிலையாவது வந்து ஏதோ ஒரு இடத்துல தங்கி அங்கே வந்து ஒரு வார் ரூம் மாதிரி போட்டு அங்கிருந்து அவர் வந்து தன்னுடைய கட்சி தொண்டர்களை வந்து இந்த மீட்பு பணியில முடக்கி விட்டுருக்கணும், ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு உதவி செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பை அவர் எடுத்திருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா விஜய் வந்து அதை பொருட்படுத்தாமல் அவர் வந்து இரவே பனையூருக்கு வந்ததுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் முன்வைக்கப்படுது.
ஆமாம் சார், இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸ். அதே மாதிரி விஜய் சார் பின்னாடி இருக்க யாருமே பார்த்தீங்கன்னா யாரும் அரசியலில் வந்து பெருசாக வந்து அவங்களுக்கு வந்து கல அனுபவம் வந்து கிடையாது. என்னன்னா இது வந்து பதட்டம் ஆயிட்டாங்க அவங்க. இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது தெரியல. அதுக்கு தான் நம்ம வந்து சொல்கிறோம், நாம் பல்வேறு இடங்கள்ல வந்து சொல்றோம், மூத்த நிர்வாகிகளை வந்து நீங்க வந்து உள்ள வச்சிருக்கணும். பண்ருட்டி ராமச்சந்திரன் உள்ள வரதுக்கு முயற்சி பண்ணார், செஞ்சி ராமச்சந்திரன் உள்ள வரதுக்கு முயற்சி பண்ணார். இந்த இவங்கெல்லாம் அரசியல் சாணக்கியர்கள். நீங்க வந்து அவங்கள வச்சு
இப்ப ரீசெண்டா திமுக இணைந்த அத்தனை பேரும் முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஆமா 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 சார், நான் உள்பட யாரெல்லாம் வந்து இங்க வந்து சீனியரா இருந்தாங்க, யாரெல்லாம் வந்து விஜய் சாருக்கு நெருக்கமா இருந்தாங்க, யாரெல்லாம் வந்து கள செயல்பாட்டாளருக்கு தெரிஞ்சவங்கலாம் இங்க கள செயல்பாட்டாளருக்கு வேலை இல்லைன்னு நீங்க சொன்னதோட பிரதிபலன் இன்னைக்கு வந்து பிரதிபலன்.
அன்வர் ராஜால இருந்து மருது அழகுராஜ்ல இருந்து எல்லாம்.
ஏன்னா அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு சீனியர் இருந்தாங்களா கைட் பண்ணியிருப்பாங்க, விஜய் சார் போவானா அங்க சிக்கல்கள் வரும், அவர் திருச்சியிலே தங்கட்டும், நீங்க அடுத்த கட்ட நிர்வாகிகள் போகணும். சார் அந்த மாவட்ட நிர்வாகி கூட இல்லை சார் அந்த இடத்துல. அது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுங்களா?
இல்ல இப்ப தாவேக்கால பெரும்பாலும் வந்து அந்த ரீல்ஸ் மோகத்துலதான் அந்த கட்சியுடைய நிர்வாகிகளே இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப பஸ் வந்துட்டு இருக்கு, அதுலயே பாத்தீங்கன்னா அந்த பஸ்ஸை நெருங்கி வந்து அவங்க வந்து போட்டோ எடுத்துட்டே போறாங்க. அந்த மாதிரி பல இளைஞர்களை பார்க்க முடியுது. ஒருத்தர் வந்து அந்த பஸ்ல இடிச்சு கீழே விழுகிறதையும் பார்க்க முடியுது.
ஆமா
அந்த மாதிரி வந்து பொதுவாகவே ரீல்ஸ்ல தான் அவங்களுடைய வாழ்க்கையே இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா இப்ப திமுக அதிமுகல நமக்கு நல்லாவே தெரியும், அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், அந்த கட்சியுடைய தலைவர்கள், அது மு க ஸ்டாலினா இருக்கட்டும் இல்லை எடப்பாடி பழனிசாமி, யாராக இருந்தாலும் அவங்க வரும்போது அந்த க்ரௌடை எப்படி மேனேஜ் பண்றது, அந்த க்ரௌடை வந்து எந்த ஒரு வகையிலையும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாம தலைவரை எப்படி அங்கிருந்து நம்ம பேசி விட்டு அவங்க வந்து நகர்றது அப்படின்ற ஒரு லாஜிஸ்டிக்ஸ் வந்து பண்ணுவாங்க. அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுவார் அப்படின்னு அது காத்திருந்து கேட்கலாம் மாட்டாங்க, இல்லை ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசுவார் அப்படின்னா அந்த கவனம்ன்றது வந்து அந்த தலைவருடைய உரை மீது இருக்காது. ஆனா விஜயனுடைய கட்சியில என்ன அப்படின்னா விஜய் என்ன பேச போறார் அப்படின்றதுதான் அந்த கட்சியில இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டன்ல இருந்து நிர்வாகி வரையும் அத்தனை பேரும் அந்த ரசிகர் மனநிலையில இருப்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு.
ஆமா சார், உண்மையை நம்ம வந்து இது வந்து உண்மையை ஒத்துக்க தான் வேணும். ஏன்னா அவர் வந்து சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. அவரே வந்து சொல்றாரு, அவருக்கு இன்னும் அரசியல் வா வந்து சினிமா வாழ்க்கை இருக்கு, அதை விட்டுட்டு வந்திருக்காருன்னா அவர் அரசியல்வாதி ஆயிட்டாருன்னா ஃபர்ஸ்ட் அவரே வந்து தயாராகல. பாத்தீங்கன்னா நான் சனிக்கிழமை தான் சந்திப்பேன், ஊடகங்களை சந்திக்க மாட்டேன், ரசிகர்களை வந்து சந்திக்க மாட்டேன், மன்னிக்கணும் தொண்டர்களை வந்து சந்திக்க மாட்டேன்னு சொன்னதுன்னா அப்ப தலைவரே எப்படி இருக்கணும்? அடுத்த கட்ட நிர்வாகிகள் ஏம்பா நம்ம இந்த வேலை செஞ்சா போதும், இவ்வளோ ஸ்கேல்ல நமக்கு இருந்தா போதும். ஏன்னா அவர் சொல்றாரு ஏன்னா வந்து கை இவ்வளோ தூரம் தான் தூக்கணும்னு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து ஒரு தலைவர் பேச வேண்டியது கிடையாது. நீங்க வந்து பொலிட்டிக்கலா வந்து எதிர்த்து பேசுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு, களத்துல என்ன பிரச்சனை இருக்கு, உண்மையிலேயே உங்களுக்கு எதிர்கட்சிகள் சூழ்ச்சி பண்றாங்களா, ஆளுங்கட்சி உங்களுக்கு சூழ்ச்சி பண்றாங்களா, நீங்க வந்து பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டா சொல்லணும். இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா அந்த வருகின்றவர்களை வந்து தொண்டர்களை அவர் பார்க்காம ரசிகர்களாவே அவங்களை வந்து குஷிப்படுத்த மனநிலையை ஒரு தொடர்ச்சியா வந்து அவங்கள பேசிட்டே இருக்க பூஸ்ட் பண்றாரு. இவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு என்ன ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லுங்கன்னா அந்த கூட்டத்தை சொல்ல வைக்கிறார். அது என்ன ஆகும்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு களத்துல வந்து அவங்கள அரசியல் படுத்தாம அப்ப யார் வேணாலும் நம்ம எதிர்த்து பேசலாம், ஒரு ஊடகம் கிடைச்சிச்சு நம்ம கிட்ட எல்லார் கையிலுமே வந்து இன்னைக்கு வந்து ஊடகம் இருக்கு, அவங்களோட ஃபேஸ்புக்லயும் சரி அவங்களோட இன்ஸ்டாகிராமும் சரி அந்த மாதிரி ரீல்ஸ் எடுத்து போடும்போது இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும், இது எவ்வளவு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அந்த இளைஞர்கள் வந்து தெரியாது. ஏன்னா அவங்கள குறை சொல்றதுக்கு நமக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம அரசியல் சொல்லி கொடுக்கவே இல்லை. இன்னமும் வந்து அவர்கள் வந்து நம்ம தொண்டர்களா பார்க்காம ரசிகர்களா நம்ம பார்த்து பார்த்து இந்த மாதிரி பேசுறதுனால விளைவுகள் தான் இது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லை சார். அவங்க தான் வந்து அடிபட்டு விழுந்திருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரே அடிக்கிறாங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிச்சா அதுக்கு பின்னாடி எவ்வளவு சட்ட சிக்கல் இருக்கு, எவ்வளவு வழக்கு இருக்கு, இது கூட அவங்களுக்கு வந்து தெரியல சார். பாவம் எல்லாம் சின்ன பசங்க, அவங்களுக்கு வந்து தெரியாது. அதை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற தலைவர்கள் யாருமே அதை வந்து சொல்லவே இல்லை. கடத்துல களத்துல வந்து அவங்களுக்கு வந்து அரசியல் கடத்தாமே இந்த கேப் இருக்கு பாத்தீங்களா. ரசிகர்கள் வந்து தொண்டர்களா மாறதுக்கு ஒரு டைம் தேவைப்படும். இந்த இரண்டு ஆண்டுகள் அந்த மாதிரி எந்த விதமான வகுப்போ இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு முன்னெடுப்போ நடக்கவே இல்லை. இதை தான் நம்ம வந்து தொடர்ச்சியா சொன்னோம். இன்னும் மாவட்ட செயலாளர்கள் வந்து ஆறு மாவட்டங்களுக்கு வந்து போடலை, இன்னும் தொண்டர் படை வந்து சரி பண்ணலை, களத்துல வந்து எதுவுமே பண்ணாம நீங்க மக்கள் சந்திப்பையே போயிருக்க வேணாம், தொண்டர்கள் சந்திப்பு பண்ணுங்க ஃபர்ஸ்ட். உங்க உங்க கட்சியோட அடிப்படை கட்டமைப்புகள்லாம் நீங்க பண்ணா அவனுக்கு தெரியும் சார் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். நம்ம எதுவுமே இல்லாம வெட்ட வெளியில ஒரு கூட்டம் நிறுத்திட்டு கூட்டம் வருதுன்னா வரதான் சார் செய்யும். இதை வந்து கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல இவங்க வந்து தவறிட்டாங்க.
இப்போ விஜய்ன்ற தனிநபர் மீது பெரிதளவு ஒரு கோபம் அப்படின்றது யாருக்குமே இருக்காது. ஆனா அந்த கட்சியில வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து வலுவாக இல்லை அப்படின்றது தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப அந் ஆன் கிரவுண்ட் வந்து ஏதோ ஒரு அங்கே ஒரு சிக்கல் ஏற்படுது, அங்கே வந்து கூட்டம் அலைமோதுது, ஆஹ் நிறைய பேர் வந்து மயக்கம் அடைந்து கீழே விழுகுறாங்க. அப்போ வந்து விஜய் தேடக்கூடிய நபரா வந்து ஜெகதீஷ் தான் இருக்கார்.
ஆமா,
இப்போ அங்கே வந்து ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தா அந்த மாவட்ட செயலாளர் உடனடியாக இந்த கேரவான்ல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு புசியானந்த் புசியானந்துக்கே வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்கு, இத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுகுறாங்க, நீங்க வர வேணாம், இல்லை நீங்க வந்து இந்த கூட்டத்தை தடுப்பதற்கு காவல்துறையிட்ட பேசுங்க, ஏதோ ஒன்று சொல்லியிருக்க முடியும். இப்போ புசியானந்த் வந்து கேரவான்ல இருக்கும்போது விஜய் பேசிட்டு இருக்கும்போது போனை எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல கிடைச்சிருக்காது, டவரே கிடைக்காது.
நிச்சயமா எடுத்திருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. டவர் கிடைச்சிருக்காது, அவங்க அவர் எடுத்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வலுவாக இருந்திருந்தா மேபி வந்து இந்த மாதிரியான சிக்கல்களை அவர் தவிர்த்திருக்கலாம். விஜய் வந்து பனையூர் பண்ணையார் அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க அப்படின்றது அவர் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாலும் கூட, அவர் சனிக்கிழமை மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு வர்றார் அப்படின்ற விமர்சனங்கள் இருந்தாலும் கூட, விஜயை பொறுத்தவரையில இந்த மாதிரியான உயிரிழப்புகள் இனி வரக்கூடிய நாட்கள்ல அவருடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்துல நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சார் அப்படின்னா சரியான இரண்டாம் கட்ட தலைவர்களை அவர் வந்து உருவாக்கணும், வலுப்படுத்தணும். அப்படி நடந்தால் மட்டுமே தவெகவை பொறுத்தவரையில தமிழ்நாட்டுல அதுக்கு ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா சார், இது உண்மைதான். ஏன்னா நம்ம அரசியல் களத்துக்கு வந்துட்டோம்னா கிரவுண்ட் லெவலில் யார் வேலை செய்ய போறாங்க பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகிகள் தான் வந்து வேலை செய்ய போறாங்க. இப்போ அந்த நீங்க திருச்சி போனா திருச்சி மாவட்ட செயலாளர் வந்து நீங்க வந்து அங்க அறிமுகப்படுத்திருக்கணும்னு நம்ம வந்து சொல்றோம். ஒவ்வொரு இடத்துலயும் வந்து மாவட்ட செயலாளர் ரோல் வந்து பெரிய ரோல். இப்ப பாத்தீங்கன்னா வழக்கு யார் மேல பாஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த மாவட்ட கழக செயலாளர் மேலதான் வழக்கு பாஞ்சிருக்கு. ஆனா அவர் எந்த ஆக்சஸும் அவர் வந்து பண்ண முடியல. எல்லாமே பாத்தீங்கன்னா தலைமை கழகத்துல இருந்தா வந்து பண்ணாங்க. அவர் வந்து ஒரு கருவி தான், அவங்க கூட போனா கூட வருவாரு, வந்துட்டு போனா நம்ம திருப்பி திருப்பி குற்றச்சாட்டுகள் சொன்னோம். திருச்சியில நடக்கிற ஒரு ஒரு மக்கள் சந்திப்புக்கு இங்க இருந்து பொதுச் செயலாளர் போய் வந்து அங்க காவல்துறை கண்காணிப்பாளரை வந்து அனுமதி கேட்கிறார். அதை நீங்க வந்து உங்க மாவட்ட செயலாளரை நீங்க பண்ண வைக்கணும். உங்களுக்கு அங்க வந்து லீகல் டீம் இருக்காங்க, தொண்டர் படை இருக்காங்க. இவங்களை நீங்க பிராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் எதை எப்படி அணுகணும்னு உங்களுக்கு வந்து தெரியும். நீங்க வந்து உண்மையிலேயே பெரிய கட்டமைப்பா நம்ம பார்த்தது வந்து மருத்துவர் குழு தான் வந்து தாவேக்கால பார்த்தோம். அந்த மருத்துவர் குழு கூட நேத்துக்கு வந்து செயல் இழந்து போச்சு. ஏன்னா கூட்டம் அந்த கூட்டத்தளவுக்கு அவங்க வந்து ஆம்புலன்ஸ் வசதிகள் வந்து ஏற்படுத்தல. இதெல்லாம் வந்து நிர்வாக சி சிக்கல்களா இருந்தாலும் களத்துல இந்த மாதிரி பிரதிபலிக்கும் போது ஒரு தவறு நடந்துச்சுன்னா அதை உடனே அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, இந்த தவறுக்கு நான் பொறுப்பு, இதுக்கு யார் இப்ப பொறுப்பேற்கிறதுன்னு ஒரு இருக்கு இல்லைங்களா? இப்ப அரசாங்கம் வந்து அவங்களுக்கு தே அவங்களுக்கு வந்து அடிப்படையான தேவைகள் என்னவோ பண்ணி போயிருக்கு. இப்ப வந்து இருபது லட்ச ரூபாய் இவர் வந்து நிவாரணம் அறிவிச்சாலும் அது களத்துல இருந்து அறிவிச்சிருந்தா வச்சுங்களேன், இன்னும் வந்து இவரை வந்து மக்கள் வந்து இப்ப வரைக்கும் வந்து எல்லா கட்சி தலைவரும் இவர் விமர்சனமே பண்ணல சார்.
மக்களை பொறுத்தவரையில மக்களை
விஜய் சார் மேல எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு.
இல்ல இப்ப மக்களை பொறுத்தவரையில வந்து நிதியுதவியை யாரும் பெருசா யாரும் எதிர்பார்க்கறது இல்லைங்க.
இல்ல யாரும் கேட்கல சார். நான் என்ன சொல்றேன்னா, இல்ல சார் நீங்க
எல்லாராலையும் சம்பாதிக்க முடியுங்க, எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்ய முடியுங்க. ஆனா வந்து நிதியுதவியை தாண்டி வந்து நீங்க கூட இருக்கீங்களா அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆஹ் அதுதான் இப்ப நான் சொல்ல வரேன். இப்ப நீ அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா இன்னமும் அந்த பண்ணையார் தனத்தை தான் காட்டுறீங்க. நான் இருபது லட்ச ரூபா அனு அறிவிச்சிட்டேன், என் என் ஆபீஸ்ல உட்காந்துட்டு நான் அறிவிச்சிட்டேன்னு சொல்லிட்டு தானே நீங்க சொல்றீங்க. அதை நீங்க களத்துல போய் சொய் நீங்க வந்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? களத்துல போய் சொல்லுங்க, மக்கள் இடத்துல சொல்லுங்க, மக்கள் இடத்துல போய் நில்லுங்க. என்ன உங்களை யார் என்ன பண்ணிட முடியும்? இதுதானே வந்து கள அரசியல். அப்ப நான் எல்லாருக்கும் மாற்றம் நான் தான், இவங்க யாருமே சரியில்லை, நான் தான் சரியா இருக்கேன், என்னை நோக்கி வாங்கன்னு சொன்னா உங்களை நோக்கி வந்தவங்க இன்னைக்கு வந்து தெருவில் வந்து பணமா கிடக்கும் போது நான் அதை வேடிக்கை பார்த்துட்டு நான் கிளம்பி நான் போவேன், ஆனா எனக்கு தான் நீங்க ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன மாதிரி மனநிலைன்னு சொல்லிட்டு மக்கள் இன்னைக்கு கேட்கறாங்க.
இப்ப நேற்று வந்து விஜய் வந்து ஸ்பாட்டுக்கு போகாதது கூட நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா காவல்துறை தான் அவர் வந்து நீங்க இங்க இருக்காதீங்க, இமீடியட்டா நீங்க சென்னை போயிருங்க அப்படின்னு சொன்னதுனால தான் அவர் வந்து சென்னைக்கு வந்ததாகவும் சொல்றாங்க. எது எப்படியோ வந்து விஜயை பொறுத்தவரையில இன்ஸ்டாண்டா தன்னுடைய மனதுல இருந்து அவர் பேசக்கூடிய ஒரு தன்மையை வெளிப்படுத்தணும். இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய பிரசன்ஸ் இங்கே இருக்கிறது மூலமா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கிறது தான் சரியான புத்திசாலித்தனமா இருக்கும்.
அது இல்லாம வந்து அடுத்து என்ன செய்யறதுன்னே தெரியாம தன்னுடைய வீட்டுக்கு வருவது அப்படின்றது சரியான அப்ரோச்சாகவே இருக்காது. நான் வந்து தொடக்கத்திலே சொன்னேன்ல, இப்ப விஜய் தூங்குனாரா இல்லையான்னு தெரியல அப்படின்னு. நிச்சயமா அவரால் தூங்கியிருக்கவே முடியாது. உங்களாலேயோ என்னாலேயோ தூங்க முடியல இந்த காட்சிகளை பார்த்து அப்படின்னா அவரால் எப்படி தூங்கியிருக்க முடியும்? நிச்சயமா தூங்கியிருக்கவே முடியாது. அப்ப விஜய் வந்து திருச்சியில இருந்தே இந்த களப்பணியை ஆற்றிருக்கலாம். மொத்த கவர்மெண்ட் மெஷினரியும் வந்து ஸ்பாட்ல இருக்கும் பொழுது அவரால் இத்தனை உயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்றப்ப விஜய்க்கு கூடுதல் கடமை இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது விஜய் தன்னுடைய ஒவ்வொரு பயணத்தையும் ஒரு கூடுதல் மெனக்கடலோட வந்து திட்டமிட்டு செய்வதுதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான் சார். இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, விஜய் சார் இருக்காருன்னா அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய குழு இருக்காங்க. வந்து வியூக வகுப்பாளர் ஒருத்தர் இருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் இருக்காங்க, குடிமைப்பணி அதிகாரி ஒருத்தர் வந்திருக்காரு. அவர்லாம் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு, ஒரு மாவட்ட நிர்வாகத்தை வந்து எவ்வளோ தூரம் வந்து பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பல அவங்க வந்து ஹேண்டில் பண்ணி அவங்களுக்கு நீங்க என்ன வந்து பொறுப்பு கொடுத்தீங்கன்றதான் சார் இங்க முக்கியமா இருக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா, இங்க வந்து ரெண்டே ரெண்டு டோர் தான் இருக்கு. ஒருத்தர் வந்து வியூக வகுப்பாளர், இன்னொருத்தர் வந்து பொதுச் செயலாளர். இவங்களை தாண்டி வேற யாருமே எந்த விதமான ஆக்சஸும் இவங்க வந்து பண்ண முடியாது. அவங்க எந்த விதமான களப்பணியும் அவங்க வந்து செய்ய முடியாத நிலையில அவங்க இருக்கும்போது இப்படிதான் இதோட ரிசல்ட் வந்து வரும்.
இல்லை, அவர் ஸ்டேஜ்லேயே வந்து அந்த பஸ் மேலே ஏறி நின்றுட்டு அங்கே ஒரு பதட்டமான நிலை இருக்கும்போது அவர் கூப்பிடக்கூடிய ஒரு நபரா ஜெகதீஷ், அவருடைய மேனேஜர் தான் இருக்காரு.
சார். அவர் மேனேஜர், அதை தான் சார் நான் சொல்ல வரேன்.
எங்கே ஜெகதீஷ், எங்கே இருக்கீங்க, என்ன நடந்துட்டு இருக்குன்னு அவரை தான் கேட்கிறாரு. ஸோ இன்னுமே வந்து அந்த சினிமா தன்மையோடு அவர் நடந்து கொள்வது அப்படின்றது சரியான அப்ரோச் கிடையாது. பாலிடிக்ஸை பொறுத்தவரையில உங்களை நம்பி இவ்வளோ நிர்வாகிகள், இவ்வளோ தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அதிகாரம் அப்படின்றது பரவலாக்கப்பட்டிருக்கணும். பரவலாக்கப்படும் போது தான் வந்து களத்துல என்ன நடக்குது அப்படின்றத தெரியப்படுத்துவாங்க. இல்லைன்னா அவங்கள வந்து ஒரு டார்க் ரூம்ல உட்கார வச்சுட்டு அவங்க வந்து ஷோஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
அதுதான் சார் சொல்ல வரோம். இப்போ நம்ம இப்போ நீங்க சொல்ற மாதிரி காவல்துறை அவருக்கு வரவானு சொன்னா அவரோட பாதுகாப்பு கருதி நிச்சயமா வந்து சொல்லிருக்கலாம். அந்த கடமை வந்து காவல்துறை இருக்கு. ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர், இது ஏதாவது கலவரம்னா நான் என்ன சொல்றேன்னா அடுத்த கட்ட நிர்வாகிகள் வந்து போயிருக்கலாம்ல, இல்ல இவரு சின்னதா ஒரு காணொலி வெளியிட்டு இருக்கலாம்ல, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு உங்களோட நான் கூட இருக்கேன்னு சொல்லியிருக்கலாம். எவ்வளவு வாய்ப்புகள் இருக்குல்ல. நாலு மணி நேரம் கழிச்சு நீங்க வந்து ரியாக்ட் பண்றீங்க. இன்னைக்கு வரைக்கும் பனையூர்ல வந்து இப்போ வரைக்கும் போலாமா வேணாமான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதை தான் வந்து மக்கள் வந்து உன்னிப்பா இங்க கவனிச்சுட்டு இருக்காங்க. அது களம் வந்து களத்தை விட்டு நீங்க நகாத என்னன்னாலும் நீங்க களத்துல இருக்கணும் இல்லைங்களா? நீங்க களத்துல போனீங்கன்னா இன்னும் வந்து நன்மதிப்பு அதிகமா இருக்கும்ல.
இல்லை, ஒரு பெரிய சோக நிகழ்வு நடந்திருக்கு. உங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரெசன்ஸ் இருக்கு இல்லையா, ஆஃப்டர் the incident வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரெசன்ஸ் வந்து நீங்க என்னவா தெரியுறீங்க அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானே.
ஆமா,
இப்போ அது வந்து ஒரு பர்செப்ஷனை ஏற்படுத்தும். அவர் வந்து பேக்கை தூக்கிட்டு கேஷுவலாக வந்து அவர் ஏர்போர்ட்டில் நடந்து போறாரு. அந்த காட்சியெல்லாம் உண்மையிலே வந்து டிஸ்டர்பிங்காக இருக்குது. அது அப்படி நடந்திருக்க கூடாது. விஜயை பொறுத்தவரையில உண்மையாகவே தன்னுடைய தொண்டர்கள் மீது ஒரு மரியாதை வைத்திருந்தா நிச்சயமாக களத்திற்கு போயிருக்கணும். இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது வந்து அவர் களத்துக்கு போய் அந்த மக்களோடு அவர் நிற்கணும். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அவர் வந்து தத்தெடுத்து அவர்களுக்கான எல்லா உதவிகளையும் செய்யணும் அப்படின்றதையும் இந்த இன்டர்வியூ மூலம் நம்ம கேட்டுக்கலாம். Thank you brother.
நன்றி.